காஞ்ச மாடு கம்மங்காட்டுல புகுந்த மாதிரி முதலிரவு பற்றி நடிகை ரேஷ்மா ஓபன் டாக். ஓப்பனா பேசலாம், ஆனா இது ரொம்ப ஓபன். reshma Pasupuleti Tamil cinema ரசிகர்களுக்கு வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் என்ற படத்தில் நடித்து அறிமுகமானார். இதில் புஷ்பா என்கின்ற கேரக்டரில் அவர் நடித்திருந்தார். வாணி ராணி, சீதாராமன், பாக்யலட்சுமி, கார்த்திகை தீபம், மரகத வீணை, சுந்தரகாண்டம், ஆண்டாள் அழகர், வம்சம் உள்ளிட்ட பல சீரியல்களில் நடித்திருக்கிறார். ரேஷ்மா பசுபுலேட்டியை பொறுத்தவரை எதையும் வெளிப்படையாக பேசக்கூடியவர். தனது சமூக வலைதள பக்கங்களில் அடிக்கடி தனது வீடியோக்கள், புகைப்படங்களை பகிர்ந்து ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்துபவர். குறிப்பாக கிளாமரான ஆடைகளில் அவர் தரும் கிளுகிளுப்பான புகைப்படங்களையும் குத்தாட்டம் போடும் வீடியோக்களையும் காண தனியாக ஒரு ரசிகர் படையே இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி பேசும்போது, சின்ன பிஸ்டலிலிருந்து பெரிய துப்பாக்கி வரை பார்த்தவள் நான் என்று ரசிகர்கள் மத்தியில் பேசி இன்ப அதிர்ச்சியை தந்தார். குறிப்பாக அந்தரங்க விஷயங்களை கூட இப்படி வெளிப்படையாக பொதுவெளியில் பேசும் ஒரு சிலரில் நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டியும் ஒருவராக இருக்கிறார். அந்த அளவிற்கு கிளுகிளுப்பான விஷயங்களை கூட ஓப்பனாக பேசும் ரகத்தைச் சேர்ந்தவர். நடிகை ரேஷ்மா பசுபுலேட்டி தாம்பத்தியம் மற்றும் முதலிரவு குறித்து சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் வெளிப்படையாக பேசியிருப்பது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மிர்ச்சி பிளஸ் ஆஃப் மற்றும் கானா இணையதளத்தில் ஒலிபரப்பாகும் அந்தரங்கம் அன்லிமிடெட் என்கின்ற பாட்காஸ்ட் நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தில் பங்கேற்ற ரேஷ்மா பசுபுலேட்டி தாம்பத்திய உறவின் முக்கிய அம்சங்கள், தாம்பத்திய நிகழ்வின் போது முன் விளையாட்டு மற்றும் பொறுமையாக இருக்க வேண்டிய அவசியம் குறித்து வெளிப்படையாக பேசியிருக்கிறார். தாம்பத்திய உறவில் பெண்களுக்கு ஆண்களின் பொறுமை மிகவும் முக்கியம். எடுத்தவுடன் காஞ்ச மாடு கம்மங்காட்டில் புகுந்தது போல நடந்து கொள்ளும் ஆண்களை பெண்களுக்கு பிடிக்காது. ஒரு பெண் உடல் மற்றும் மன ரீதியாக உறவுக்கு தயாராவதற்கு முன் விளையாட்டு மிகவும் அவசியம். பெண்களிடமிருந்து சமிக்கை வரும் வரை முன் விளையாட்டை தொடர வேண்டும். அதற்கு பிறகு அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும். மெதுவாக அதே சமயம் பொறுமையாகவும் செயல்படுவது உறவில் அதிக திருப்தியை தரும். முதல் திருமணத்தில் பொறுமையின்மை காரணமாக சில சவால்களை சந்தித்தேன். அதனால் முதலிரவில் ரொம்பவும் கஷ்டப்பட்டேன். அந்த அனுபவத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு மற்றவர்களுக்கு வழிகாட்டும் விதமாக இந்த தகவலை கூறியுள்ளேன் என்று ரேஷ்மா பசுபுலேட்டி பேசியிருக்கிறார். மேலும் முதல் முறை உறவு, முத்தத்தின் முக்கியத்துவம், காமசூத்ரா, மாதவிடாய் நிறுத்தம், ஆண்களின் நெருக்கமான சுகாதாரம் போன்ற பல்வேறு தலைப்புகள் பற்றியும் ரேஷ்மா பசுபுலேட்டி பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 4 பேர் உள்ள இடத்தில் ஆண்களே சிலர் இது போன்ற விஷயங்களை வெளிப்படையாக பேச சங்கோஜப்படும் காலகட்டத்தில் வாழ்ந்தாலும் ரேஷ்மா பசுபுலேட்டி போன்ற நடிகைகள் இப்படி அந்தரங்கமான விஷயங்களை பகிரங்கமாக பேசுவதை சிலர் கடுமையாக விமர்சிக்கவே செய்கின்றனர். அரசியலில் இதெல்லாம் சாதாரணமப்பா என்பது போல இது போன்ற விஷயங்களை ஜாலியாக கேட்டுக்கொண்டு ரசிப்பவர்களும் இருக்கவே செய்கின்றனர்.
உங்கள் தின சேவல்.